கோடாரிகளை விட கோடாரி காம்புகள் தான் கஷ்டம். இந்த கோடாரி காம்புகள் யாருன்னு பார்த்தா எல் முருகனும் அண்ணாமலை போன்ற நபர்கள். அவர்கள் அப்படிதான் பேசுவாங்க. தலைவரே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் கூட இல்ல இல்ல நாங்க அப்படி சொல்லல, யாரும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் சொல்கிறார். உங்கள் சமஸ்கிருதத்துல இல்ல இந்தி மொழியில இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக பண்பை வலியுறுத்தக்கூடிய ஒரு நூல் ஏதாவது வந்திருக்கிறதா? நீங்கள் எதை அழிக்க பார்க்கிறீர்கள்? எங்கள் பண்பாடு தமிழ்நாட்டில் இரண்டு பண்பாடு இருக்கிறது. அறம் சார்ந்த பண்பாடும் இருக்குது, ஆதிக்க சாதி வெறி பண்பாடும் இருக்கிறது, கருவறைக்குள்ள நுழையிற பண்பாடும் இருக்கிறது, கருவறைக்கு வெளியே நில்லுங்கிற பண்பாடும் இருக்குது, எல்லோரும் சமம் என்கின்ற பண்பாடும் இருக்கிறது, நீ வேறு நான் வேறு என்ற பண்பாடும் இருக்கிறது. அந்த இன்னொரு பண்பாடு தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது அல்ல, அது திட்டமிட்டு திணிக்கப்படுது. திணிக்கலன்னு பேசுவாங்க. உண்மையாகவே அவர்கள் திணிக்க விரும்புவது சமஸ்கிருத பார்ப்பன ஆரிய வர்ண பண்பாட்டை. அவர்கள் கூட்டாளியே உளறி கொட்டி விட்டார். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இப்ப வந்து எதிரி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இப்போது வரைக்கும் தமிழ்நாட்டில் கருவறையில் தமிழுக்கு அனுமதி இல்லை என்ற பிரச்சனையை நீங்கள் கையில் எடுங்கள் என்று நமக்கு அவர் கத்துக் கொடு.
ரெட் சி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் தோழர் மருது அவர்கள் இணைந்திருக்கிறார்.
வணக்கம் தோழர்.
வணக்கங்க.
இப்போ மக்களவை கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அதுல அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து கல்வி தொடர்பான இது விவாதம் நடக்கும்போது தமிழர்கள் நாகரிகம் மற்றவர்கள், ஜனநாயக பண்பில்லாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. முதல்ல இது வந்து தமிழக எம்பிக்கள் பத்தி தான் சொல்றாங்க அப்படின்னு தமிழக பாஜக சொல்லுது. தர்மேந்திர பிரதான் அவர்களே மக்களவையில திரும்பவும் தன்னுடைய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்டாரு. ஆனாலும் இங்க இருக்கிற தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் தமிழர்களை சொல்லவில்லை, தமிழக எம்பிக்களை தான் சொன்னார்கள் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து அந்த மாநில உரிமைகளுக்கு பிரச்சனை வரும்போது அந்த மாநில மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலையை தான் எடுக்கும். மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தை எல்லாரும் கற்றுக்கணும், ஹிந்தியை கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் சொல்லும்போது இல்லை மராத்தி தான் முக்கியமான மொழி, அதுதான் நம்மளுடைய மொழி அப்படின்னு பாஜக முதலமைச்சர் வந்து சொல்கிறாரு. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து பா தமிழ் தமிழர் நலன் அல்லது தமிழ்நாட்டின் நலன் அப்படின்னு இல்லாமல் மத்தியில் இருக்கிறவங்களுடைய குரலாகத்தான் ஒழிச்சிட்டு இருக்கு. இந்த முரண்பாட்டு முரண்பாட்டை எப்படி எடுத்துக்கிறது? இவங்களுக்கு தமிழர் அப்படிங்கிற உணர்வே இல்லையா? இல்லை வந்து மாநில நலன் முக்கியமே இல்லையா? மக்கள் நலன் முக்கியம் இல்லையா?
முதல்ல தர்மேந்திர பிரதான் சொன்னார்களே, நாகரிகமற்றவர்கள், ஜனநாயக பண்பற்றவர்கள். ஜனநாயகம் என்றால் என்ன, நாகரிகம் என்றால் என்ன, இதெல்லாம் நீங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி பேசுறீங்க இல்லையா? எங்களுடைய மூதாதையராக இருக்கக்கூடிய திருவள்ளுவர் ஜனநாயகம் என்றால் என்ன, என்றால் என்ன என்பதை ஈராயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே திருக்குறளாக எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு இலக்கியங்களிலேயே நாகரிகம் என்றால் என்ன, ஜனநாயக பண்பு என்றால் என்ன, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அறப்பால் பொருட்பால் காமத்துப்பால் என்று மனிதனுடைய வாழ்க்கையை மூன்றாக பிரித்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களை எழுதியுள்ளார். அப்படின்னா தமிழர்களுடைய ஜனநாயக பண்புக்கு எத்தனை ஆயிரம் ஆண்டுகள், தமிழர்களுடைய நாகரிகத்துக்கு எத்தனை ஆயிரம் ஆண்டுகள்? நாம் மீண்டும் உங்கள் வரலாறு உங்கள் யோக்கியதையை பற்றி நாங்கள் பேச வேண்டுமா என்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம், அதுவல்ல பிரச்சனை. முதலில் நீங்கள் யார் நாங்கள் யார் என்பதை பற்றி ஒரு கான்கிரீட்டான முடிவுக்கு நம்ம வராத வரைக்கும் இந்த பிரச்சனையை பத்தி பேசி முடிக்க முடியாது. அப்ப எடுத்த உடனேயே நீங்கள் நாகரிகமற்றவர்கள், நீங்க காட்டு மிராண்டிகள், இல்ல வந்து பண்பற்றவர்கள், ஜனநாயக பண்பற்ற. ஜனநாயகம் என்பது முதல்ல என்ன? என்னுடைய மொழியை நீ இழிவாக பேசுவாய், நாங்கள் இங்கே வந்து மும்மொழி கொள்கை வேண்டாம் என்று தமிழ்நாடு ஒரே முகமாக சொல்கிறோம். உலகிலேயே மிக தொய்மையா தொன்மையான மொழி சமஸ்கிருதம். இப்ப மம்மின்னு ஒண்ணு இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது ஐயாயிரம் வருஷம் கழிச்சு பணத்தை தோண்டி எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பணம் தானே அது. தொன்மையான மொழியா வேற மொழியா? தொன்மையான மொழிங்கிறதே முதல்ல போய் கிளாசிக்கல் லாங்குவேஜ்ல இப்போது வரைக்கும் பேசிக்கொண்டிருக்கிற அந்த மொழி பட்டியல் எடுத்துக்கொண்டால் முதலிடம் தமிழுக்கு தான் இருக்கு, வேற எங்க யாருக்கும் கிடையாது. அதற்கு பிறகுதான் நீங்க அந்த எண்ணிக்கையை கவலை சொல்றேன். உலகிலேயே இருக்கக்கூடிய கிளாசிக்கல் லாங்குவேஜஸ், அந்த செம்மொழிகளிலே பழமையான தொன்மையான மொழிகள்ல தமிழுக்கு எப்போதும் முதன்மையான இடம் இருக்கிறது. ஏதோ தனிப்பட்ட ஒரு மொழி வெறிய உண்மையை நாம பேசுகிறோம். இன்னைக்கு சிவகலையில பார்த்திருக்கிறோம், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை உருக்கி பயன்படுத்தக்கூடிய ஆற்றலையும் அந்த அறிவையும் தமிழர்கள் பெற்றிருந்தார்கள் என்றால் அதன் பொருள் என்ன என்பதை பற்றி நாம் பரிசீலிக்கிறோம். அன்னைக்கு நீங்க என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க? நீங்க என்னப்பா பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்க ஆடு மாடு ஓட்டிட்டு இருந்தீங்களா? இல்ல வேற உங்களுடைய உடைகள் எப்படி இருந்தன? நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள்? இது ஏதோ சமஸ்கிருத தாய் மொழியாக கொண்ட அந்த ஆரிய பார்ப்பன கும்பலுக்கும் தமிழை மொழியாக கொண்ட இந்த தமிழர்களுக்கும் நீ பெரியவன் நான் பெரியவனா என்பதை பத்தி நாங்கள் இங்க பேசல. ஒரு யதார்த்த உண்மையை பேசுகிறேன். அன்றைக்கு நீங்கள் எப்படி இருந்தீர்கள், நாங்கள் எப்படி இருந்தோம். இன்றைக்கு நீங்க எங்களுக்கு ஜனநாயகம்னா என்னங்கிற வகுப்பு எடுக்கிறீங்க. இதுதான் நான் கேவலம் நான் பேசுறேன். முதல்ல எங்க இருந்து நீங்க பேசுறீங்க? முதல்ல இந்தியா என்பது ஒரு நாடு இல்ல, இது பல்வேறு தேசிய இனங்கள் வாழக்கூடிய ஒரு துணை கண்டம். முதல்ல அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இவர்கள் நோக்கம் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த இந்தியா என்பதை ஒரு நாடாகவும் இந்தியை தேசிய மொழியாகவும் அறிவிக்க வேண்டும். அதனூடாக என்ன நடக்கும்? இந்த இந்தியா நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய இனங்களும் அழிந்து போய் அதன் மொழிகளும் அழிந்து போய் இவர்கள் புதியதாக ஒரு தேசிய இனத்தை உருவாக்க முயல்கிறார்கள். அதற்கு பிறகு இந்தியா என்ற தேசிய இனம், இந்தியன் என்ற தேசிய இனம் எப்பொழுதும் கிடையாது. அதை நினைவு வைத்துக் கொள்ளணும். இங்க பல்வேறு தேசிய இனங்கள் இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல கூட இந்தியன் இல்ல இந்தி பேசுகின்ற மொழிகள் எங்க மக்கள் யார் அவங்க?
ஹிந்திக்கு என்ன எத்தனை வயதாகிறது, போஜ்பூரிக்கு எத்தனை வயதாகிறது, மைதிலிக்கு எத்தனை வயதாகிறது? இதெல்லாம் அப்படி பார்த்தோம் அப்படின்னா எது பெரியது? வங்காள மொழிக்கு முன்னாடி தோன்றியதா இல்ல இந்தி மொழி முன்னாடி தோன்றியதா? இதெல்லாம் பேசுவோமா? அப்ப இந்தி மொழியின் வயது என்பது மிக மிக குறைவு. நான் மீண்டும் மீண்டும் சொல்ல போனால், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவும் ஒரு இந்தி பண்டிட் ஒருவரும் ரயில்ல பயணம் போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப எதிரிலே இருக்கக்கூடியவர் அண்ணா என்று தெரிந்து கொண்டு அவர் கிண்டலாக சொல்கிறார், இந்தி மொழியை கற்பது மிகவும் எளிது, மூன்று மாதங்களில் கற்றுக்கொள்ளலாம் என்கிறார். அதற்கு அண்ணா சொல்கிறார், மூன்று மாதம் கூட தேவையில்லை, ஏனென்றால் அதில் இரண்டு இலக்கியங்கள் உள்ளன. ஒன்று துளசிதாசர் துளசிதாசர் எழுதிய ராமாயணம், இரண்டாவது ரயில்வே கைடு. இதை விட்டால் உங்களுக்கு வேறு என்ன வக்கி இருக்கிறது? நீங்கள் எப்படி எங்களுக்கு வகுப்பெடுக்க முடியும்? இல்ல உண்மையாகவே இங்கே தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஜனநாயக பண்பு இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்ல போனால் அதை நீங்கள் வையுங்கள். ஆனா அதை பேசுவதற்கு உங்களுக்கு வக்கி இருக்கிறதா? முதல்ல இன்றைக்கு வரைக்கும் மாட்டு மூத்திரத்திலும் மாட்டு சாணியிலும் ஆராய்ச்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவகலையிலேயே எங்களுடைய தொன்மையை, எங்களுடைய அறிவை, எங்கள் பண்பாட்டை நிறுவி இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் என்ன வகுப்பு இருக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு முதல் தகுதி இருக்கிறதா? தகுதி இல்லாத நபர்கள் அல்லவா நீங்கள்? இப்போ மீண்டும் அடுத்த பிரச்சனைக்கு வரும். அது அதாவது அவர்கள் அந்த நாகரிகமற்றவர்கள் எதை சொல்றாரு? சமஸ்கிருதத்தை இந்தியை ஏற்றுக்கொள்ளாததால் நாங்கள் நாகரிகமற்றவர்கள். ஜனநாயக பண்பற்றவர்கள் எதனால் சொல்கிறாரு? சமஸ்கிருத ஆதிக்கத்தை, இந்தி மொழி ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் நாங்கள் ஜனநாயக பண்பற்றவர்கள். அப்ப ஜனநாயகத்துக்கு பேரு என்ன? இந்தியா? சமஸ்கிருதமா? ஆரிய பார்ப்பனிய ஆதிக்கமா? ஒருபோதும் தமிழ்நாடு எடுப எடுத்துக்கொள்ளாது. இங்க தமிழ்நாட்டிலே ஆரிய ஆதிக்கமாகட்டும், பார்ப்பனிய ஆதிக்கமாகட்டும், சமஸ்கிருத ஆதிக்கமாகட்டும் பல்வேறு வகையிலே உள்ளே நுழைய முயற்சி செய்தாலும் கூட தமிழ்நாடு இறுதியாக ஒரே மனிதனாக எழுந்து நிற்கும் என்பதுதான் வரலாறு. இன்றைக்கு அவர்கள் எல்லாம் சொல்றாங்க, பல்வேறு விஷயங்கள் நம்ம பார்க்கும் பொழுது நாங்க மன்னிப்பு கேட்டுட்டோம், இருந்தாலும் பிரச்சனை என்னன்னா கோடாரிகளை விட கோடாரி காம்புகள் தான் கஷ்டம். இந்த கோடாரி காம்புகள் யாருன்னு பார்த்தா எல் முருகனும் அண்ணாமலை போன்ற நபர்கள். அவர்கள் அப்படிதான் பேசுவாங்க. தலைவரே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் கூட இல்ல இல்ல நாங்க அப்படி சொல்லல. பிரச்சனை என்ன? திமுகவுக்கு நாம் ஆதரவு தெரிவிக்கிறோமா இல்லையா என்பதில் பிரச்சனை. திமுக எதை அங்க கொண்டு போய் பேசியது? தனிப்பட்ட அவர்களுடைய பங்களா பிரச்சனை, தனிப்பட்ட சொத்து பிரச்சனைக்காக போராட்டம் நடக்கவில்லை. நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பிஎம்சி திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஒழுங்காக கொடுங்கள் என்ற ஒரு போராட்டம். இந்த போராட்டம் சரிதானே? இப்ப போராட்டம் சரி என்று சொன்னால் அந்த போராட்டத்தை இழிவுபடுத்துவது தவறுதானே? அந்த அடிப்படையில நாம் அதை தவறு என்று தான் சொல்ல முடியும். தவறு என்பது மட்டுமல்ல, இந்த ஆரிய பார்ப்பன கும்பலின் வன்மம் அங்கே வெளிப்படுகிறது.
நான் மீண்டும் மீண்டும் திருவள்ளுவரை பத்தி நம்ம கோட் பண்ணி ஏன் பேசணும்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்று எழுதுகிறார். யாரும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் சொல்கிறார். அப்ப அந்த ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு உங்கள் சமஸ்கிருதத்துல இல்ல இந்தி மொழியில இப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக பண்பை வலியுறுத்தக்கூடிய ஒரு நூல் ஏதாவது வந்திருக்கிறதா? எதுவுமே கிடையாது. அப்ப நீங்கள் எதை அழிக்க பார்க்கிறீர்கள்? எங்கள் பண்பாட்டை. எந்த பண்பாடு? நான் சொல்வது தமிழ்நாட்டுல இரண்டு பண்பாடு இருக்கிறது. ரெண்டு பண்பாடுக்குள்ள சப் கிளாஸ் ஏபிசின்னு போட்டா போய்கிட்டே இருக்கும். அறம் சார்ந்த பண்பாடும் இருக்குது, ஆதிக்க சாதி வெறி பண்பாடும் இருக்கிறது, கருவறைக்குள்ள நுழையிற பண்பாடும் இருக்கிறது, கருவறைக்கு வெளியே நில்லுங்கிற பண்பாடும் இருக்குது, எல்லோரும் சமம் என்கின்ற பண்பாடும் இருக்கிறது, நீ வேறு நான் வேறு என்ற பண்பாடும் இருக்கிறது. அந்த இன்னொரு பண்பாடு தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது அல்ல, அது திட்டமிட்டு திணிக்கப்படுறது. ஆகவே தமிழ் பண்பாடு என்பது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதுதான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்பதுதான். இப்ப இதை பற்றி நாம் பேசும் பொழுது இன்னொரு பிரச்சனையை நாம் பேசணும். வள்ளலாரை பற்றி எல்லாருக்கும் என்ன தெரியும்? ஏதோ அவர் வந்து அந்த மீசை இல்லாம பாக்குறதுக்கு ஒரு பழம் மாதிரி இருக்காருன்னு நினைச்சுக்குவாங்க. அவர் ஒரு வாரியர். ஏன் வாரியர், ஏன் போராளின்னு சொல்றேன்னா, பழைய சங்கராச்சாரியாருக்கும் வள்ளலாருக்கும் ஒரு விவாதம் நடைபெறுகிறது, மிக கடுமையான விவாதம். அந்த விவாதத்துல பழைய சங்கராச்சாரி சொல்கிறாரு, சமஸ்கிருதம் தான் எல்லாவற்றுக்கும் தாய்மொழின்னு சொல்றாரு. வள்ளலாரோ பல்வேறு ஆதாரங்களையும் சான்றுகளையும் கொண்டு போய் அவரிடம் காட்டுகிறார். அந்த பைத்தியக்கார சங்கராச்சாரியால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இறுதியா நீங்க என்னதான் சொல்றீங்கன்னு வள்ளலார் கேட்கிறாரு. அந்த பழைய சங்கராச்சாரி சொல்கிறார், சமஸ்கிருதம் தான் எல்லாவற்றுக்கும் தாய்மொழிங்கிறார். அப்ப நாம நினைக்கிறோம் இல்லையா, அப்படி ஒரு இந்த வேட்டி எடுத்து தலையில முக்காடு போட்டுட்டு பாவம் பழமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்க நாம நினைக்கக்கூடிய அந்த அப்ராணி சாமியார் இருக்கார், என்ன சொன்னார்? சமஸ்கிருதம் தாய்மொழி என்றால் தமிழ் தான் தந்தை மொழி, தந்தை இல்லாமல் தாய் கிடையாது என்பதை வலியுறுத்தினார். நான் ஏன் இதை பத்தி சொல்றோம்னா, என்னுடைய தாய்மொழியை தமிழை எவனுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று போராடிய போராளிகளின் வரலாறு. இன்றைக்கு நீங்கள் ஆர் என் ரவி என்ன சொல்றாரு? சனாதனத்துக்கு சனாதனத்துடைய வந்து காக்க வந்தவர் வள்ளலார்கள் அப்படி இல்ல, சமஸ்கிருத எதிர்ப்பால சனாதனத்தை ஒழிப்பதற்காக தனியாக ஒரு மடத்தை நிறுவியவர் அவராகட்டும், ஐ ஐயா வைகுந்தராகட்டும், இப்படி பல வரலாறு கொண்டது தமிழ் மொழி. ஆகவே எங்களுக்கு நீங்கள் வகுப்பெடு.
ரிஷிகாந்த் துபே அப்படிங்கிறவர் வந்து sanskrit தான் மூத்த மொழி, இந்தியாவோட மூத்த மொழி, தமிழக கோயில்கள்ல இன்னமும் சமஸ்கிருத மந்திரங்கள் தான் வந்து ஒலிக்குது அப்படிங்கிறாரு. தமிழ் பண்பாட்டுக்கு இழைக்கப்பட்ட ஒரு இழுக்கு இல்லையா இது?
மீண்டும் மும்மொழி திணிப்பு நோக்கம் என்ன என்பதை நீங்க சொன்ன இது இன்னொரு பாஜகவை சேர்ந்த எம்பி சொல்லிட்டார். சமஸ்கிருதம் தான் தொன்மையானது, சமஸ்கிருதம் உயர்ந்தது, இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கருவ கோயில் கருவறையில அங்கே வந்து பேசப்படுகிறதுன்னு சொல்றாரு இல்லைங்களா? இதுதான் உண்மை. அவர்கள் என்ன என்பதை தவளை தன்வாயால் கெடும், நுணலும் தன்வாயால் கெடும் என்பதை போல அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஒரு பக்கம் மும்மொழின்னு பேசுவாங்க, இன்னொரு பக்கம் நாங்க இந்திய திணிக்கலன்னு பேசுவாங்க. உண்மையாகவே அவர்கள் திணிக்க விரும்புவது சமஸ்கிருத பார்ப்பன ஆரிய வர்ண பண்பாட்டை. அவர்கள் கூட்டாளியே உளறி கொட்டி விட்டார். மிக்க மிக்க நன்றி அவருக்கு நாம் தெரிவித்துக்கிறோம். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இப்ப வந்து எதிரி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். என்னன்னா, இப்போது வரைக்கும் தமிழ்நாட்டில் கருவறையில் தமிழுக்கு அனுமதி இல்லை என்ற பிரச்சனையை நீங்கள் கையில் எடுங்கள் என்று நமக்கு அவர் கற்றுக் கொடுக்க ராஜா சோழனுடைய அந்த காலத்தில் இந்த பார்ப்பனியம் செல்வாக்கு மிகுந்ததாக வளர்ந்து சமஸ்கிருதம் கருவறை, அதுக்கு முன்பு வரை கோயில்கள்ல மட்டுமே இடம் இருந்தது. ஆனால் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அறுபத்தி நான்கு நாயகர்கள் ஆழ்வார்களாகட்டும், இவர்கள் எல்லோருமே பார்ப்பனியத்துக்கு எதிராக ஒரு வகையில போராடிய நபர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நாம் இன்னைக்கு சாமியார்கள் என்று சொல்லப்படும் பார்த்தோம் அப்படின்னா பார்ப்பனியத்துக்கு எதிராக சமஸ்கிருதத்துக்கு எதிராக போராடிய. ஆக ஒரு கிளியரான ஒரு விஷயம் கருத்து என்ன தெரியுதுன்னு பார்த்தோம்னா, நீங்கள் வேறு நாங்கள் வேறு, உங்களை மதிப்பது என்பது வேறு, எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு எந்த தகுதியும் உங்களுக்கு இல்லை என்பது ஒன்று. இரண்டாவது, அவர்கள் தமிழை நீச பாஷையாக பார்ப்பனியம் இந்த சமஸ்கிருதம் கருதுவது சரி என்று ஒரு நபர் சொல்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப நாம் என்ன முடிவு செய்யணும்னா, இனிமேலும் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் கட்டிய இந்த கோயிலிலே சமஸ்கிருதம் மொழியாக கடவுளின் மொழியாக இருக்க வேண்டுமா வேண்டாமா? நான் கண்ணப்ப நாயனாரோட கதையை சிறிதா உங்களுக்கு சொல்லிடுறேன். கண்ணப்ப நாயனார் ஒரு வேடுவர் குலத்திலே பிறந்தவர். ஒரு ஐயரு தினமும் அந்த காட்டுல இருக்கக்கூடிய சிவனுக்கு வந்து பூசை பண்ணுவாரு. பூசை பண்ண போகும்போதெல்லாம் பன்னிக்கறி யாரோ சமையல் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. கண்ணீர் விட்டு கதறாரு. அப்ப சிவன் சொல்றாரு, கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நெல்லு, உன்னை விட கண்ணப்ப நாயனார் தான் அதிகமான பக்தியுடையவன் பார்க்கலாம். அந்த கதை நமக்கு தெரியும். இறுதியில தன் இரண்டு கண்களையும் பிடுங்கி சிவனுக்கு வைத்த கதை தெரியும். ஆக அந்த கண்ணப்ப நாயனார் எந்த மொழியில சிவன்கிட்ட பேசியிருப்பார்? இன்னைக்கு இந்து க இந்து கடவுள்கள் மாமிசம் சாப்பிட மாட்டாங்க. உங்க அப்பா சிவனை என்னுடைய தலைவர் என்னுடைய மூதாதையன் கண்ணப்ப ஆக்கி போட்ட பன்னிக்கறியை சாப்பிட்டு கம்முன்னு நல்லா ஸ்டே சொன்னாரா இல்லையா? கதை தானே இருக்கு. உன்னுடைய அப்பன் சிவனே என்னுடைய மூதாதையரா இருக்கக்கூடிய கண்ணப்ப நாயனார் காலில எடுத்து தன் கண்ணை பிடுங்கி வைத்ததை ஏற்றுக்கொண்டு இந்த ஐயரை விட கண்ணப்ப நாயனார் சிறந்த பக்தர்னு சொன்னாரா இல்லையா? ஆக ஏன் இதை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, சமஸ்கிருத பண்பாட்டுக்கு எதிரான நாம் மீண்டும் தொடங்க வேண்டும். நம்முடைய பெயர்கள்ல இருந்து நம்ம தொடங்கணும். நமக்கு யோசிச்சு பாருங்க, நம்முடைய பெயர்கள்ல இருந்து நம்ம வாழ்க்கையில இருந்து ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியாகட்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதியாகட்டும், இப்படிலாம் இருந்து பிற பார்ப்பனியத்தால் அழுத்தி வைக்கப்பட்ட நபர்கள் தங்களை பார்ப்பனர்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ வேலை செய்யறாங்க. எடுத்துக்காட்டு இளையராஜா போன்றவர்கள் எவ்வளவு வேலை செஞ்சாலுமே அவர்களை கோயிலுக்கு அருகில் கூட கோயிலுக்குள்ள அருகில் கூட நெருங்கி விடுவதில்லைங்க நான் சொல்ல வரேன். அப்ப இதை நாம் புரிந்து கொண்டு தமிழர்கள் இந்த ஆரிய பார்ப்பனிய இந்த பண்பாட்டுக்கு எதிரான போரை மீண்டும் நாம் தொடங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய தேவை. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருந்த காலத்திலே சுமார் ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் தமிழ் இந்த அரசால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாகட்டும், அதற்கு பிறகு பொள்ளாச்சியில நூறு மேற்பட்டவர்கள் இந்திய இராணுவத்தால் படுகொலை. அந்த பிணங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அவர்கள் தனியாக எரித்தார்கள், புதைத்தார்கள், அது வேறு விஷயம். அப்போது கூட எந்த ஒரு வட இந்தியர்களும் தாக்கப்படவில்லை தமிழ்நாட்டிலே. முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நிகழ்வை பற்றி பேராசிரியர் ராமசாமி அவர்கள் தெரிவிப்பார். ஒரு ஒரு ரயில்ல ரயில் அப்படியே நிறுத்தி போகக்கூடாது, ஸ்டாப் பண்ணிடுவாங்க போராட்டம். அதில் இருந்த ஒரு இந்தி மொழி குடும்பத்தை ஒருவர் காப்பாற்றி வைத்திருப்பார். காப்பாற்றி வைத்தவர் யார் என்றால் இந்தி மொழிக்காக போராடி சிறை சென்ற திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஒருவர், திமுக என்று நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். யாரை நீங்கள் மொழிவெறியர் என்று சொல்கிறீர்களோ, யாரை இனவெறியர்கள் என்று சொல்கிறீர்களோ, அந்த தமிழன் இனவெறிக்காக போனதில் இனவெறி பழியை ஏற்படுத்தியது கிடையாது என்பதற்காக நான் சொல்ல வருகிறேன். நாங்கள் மொழிவெறியரும் அல்ல, இனவெறியரும் அல்ல. உலகத்திலே ஜனநாயக பண்புகள் கொண்ட பல்வேறு தேசிய இனங்களை தமிழ் தேசிய இனம் மூத்தது, உண்மையானது என்பதுதான். ஆகவே இது போன்ற காட்டுமிராண்டி கும்பல், யாரு காட்டு மிராண்டி? இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக தான் காட்டு மிராண்டி. நான் மீண்டும் ஒன்று சொல்றேன், ஒற்றை மொழி ஏன் தேவை? எதற்காக ஒற்றை மொழி வேண்டும்? ஒன்று, இந்து ராஷ்டிரம் அமை இங்கே எல்லா தேசிய இனங்களும் அழிந்து போக வேண்டும், அதற்கும் ஒற்றை மொழி வேண்டும். இரண்டாவது, ஆர் எஸ் எஸ் பாஜக அம்பானி அதானி பாசிச கும்பல், குறிப்பாக அம்பானி அதானி பாசிச கும்பல் தாங்கள் தங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு தடையாக இந்த நாட்டிலே இருப்பது ஒவ்வொரு தேசிய இனமும் தங்கள் உரிமையை பற்றி பேசுகிறது என்பதுதான் பிரச்சனை. ஆக அதற்காகவும் ஒற்றை தேசிய இனமாக இந்த நாட்டில் உள்ள மக்களை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. நீங்கள் ஆளுகின்ற மகாராஷ்டிராவிலே நடக்காது. அங்க மராத்தி தொடர்பான பிரச்சனை வருகிறது, கர்நாடகாவில் வரும், ஆந்திராவில் வரும். நினைப்பது போல் அல்ல, இப்போதும் தமிழ்நாடு தான் முதல் தீயை பற்ற வைக்கும். இதோ இப்போதும் பற்ற வைத்திருக்கிறது. அது தமிழ்நாடு முழுவதும் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு பயணம் செய்யும். இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக அம்பானி அதானி பாசிச கும்பல் அழிந்து போவதை, நொறுங்கி போவதை யாராலும் தடுக்க முடியாது. அதற்கும் முதல் சுழி போட்டவன் தான் இருக்க முடியும்.
நன்றி தோழர்.